வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு சின்ன காணொளி. இன்று ஒரு கடிதம் வந்திருந்தது. எனக்கு வரக்கூடிய கடிதங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பொது தன்மை இருக்கும். அதாவது வெறுமே கேள்விக்காக கேட்கக்கூடிய கேள்விகள், வேடிக்கைக்கான கேட்கக்கூடிய கேள்விகள் மிக குறைவாக தான் இருக்கும். உள்ளே இருந்து ஒரு பெரும் தீவிரத்தோட ஏக்கத்தோட கேட்கக்கூடிய கேள்விகள் தான் இருக்கும். பதில் விழைந்து கேட்கக்கூடிய கேள்விகள். ஆனால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பொதுத்தன்மை இருக்கு. அது என்னவென்றால் இந்த காலகட்டத்தின் பொதுத்தன்மை, இந்த காலகட்டத்து இளைய தலைமுறையின் பிரச்சனைகள், அவ்வப்போது நடுத்தர வயது கடந்தவர்களுடைய பிரச்சனைகளும் கடிதங்களாக வருவது உண்டு. இன்றைக்கு வந்த கடிதத்தில் ஒரு நண்பர் எழுதியிருந்தார், என்னுடைய இந்த காணொளிகள்ல ஒரு பெருஞ்செயல் புரிவதன் மதிப்பை பற்றி நான் சொல்றேன், அது வாழ்க்கை கொடுக்கக்கூடிய உத்வேகத்தை பற்றி சொல்றேன், பெரிய கனவுகளோட இருக்கிறத பற்றி சொல்றேன், அன்றாட வாழ்க்கையை எப்படி அர்த்தப்படுத்திக் கொள்வது என்று சொல்றேன். அதாவது living a life beyond mundane life, அன்றாடத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஒருத்தர் எழுதுறார், நீங்க சொல்வது எனக்கு பெரிய அகத்தூண்டுதலை கொடுக்குது. நான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்க வாழ்க்கை ஒரு சாதாரண வாழ்க்கைன்னு எனக்கு தெரியும். வேலை, தூக்கம், அப்புறம் கொஞ்சம் கேளிக்கை, இதிலே சுழன்று கொண்டிருக்க எனக்கு தெரியும். ஆனா இதை தாண்டி நான் போகணும்னா எனக்கு ஏதாவது ஒரு கனவு இருக்கணும், ஒரு லட்சியம் இருக்கணும். அப்படி ஒன்றை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனக்கு அப்படி ஒரு கனவு இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நான் ஒவ்வொரு கனவும் நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனா அப்படி ஒரு கனவு எனக்கு கிடையாது. நான் செயல்படக்கூடிய துறை என்ன என்று என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நான் செய்து கொண்டிருப்பது வேலை, இதுல எனக்கு கனவு இருக்கிறது, லட்சியம் இருக்கிறது, அதுக்காக உழைக்கிறேன். அதுக்கு அப்பால் என்னுடைய உள்ளாற்றல் வெளிப்படும் துறை என்ன என்று என்னால் கண்டுபிடிக்க முடியாது. ஏதேனும் ஒரு பெரிய லட்சியம் எனக்கு இருந்தால் நன்று என்று நான் நினைக்கிறேன். அப்படி ஒன்றை நான் இதுவரை அடையவில்லை. எனக்கு வயது ஏறத்தாழ முப்பது ஆகிறது.
இதுதான் அவருடைய கடிதத்தின் சாரம். நண்பர்களே, அந்த கடிதத்தை படித்த உடனே நான் புன்னகை புரிந்தேன். ஏனென்றால் வயது முப்பது ஆகிறது என்பதையே அவர் ஒரு பெரிய காலம் பிந்தியதாக சொல்கிறார். தன்னை ஒருவர் கண்டடைவதற்கு முப்பது வயது ஒன்றும் அவ்வளவு பிந்திய வயது அல்ல. முன்னரே கண்டுபிடிப்பது மிக நன்று. பல சாதனையாளர்கள் மிக இளமையில் அதை கண்டுபிடித்தவர்கள். ஆனால் முப்பது வயது பிந்திய வயது அல்ல. உங்களுடைய தனி திறன் என்ன என்பதை அவ்வளவு எளிதாக கண்டுகொள்ள முடியாது. மேலை நாடுகளிலே கல்வி முறையிலே ஒரு சிறப்பு அம்சம் ஒன்று உண்டு. முதுகலை பயிலக்கூடிய ஒருவர் தான் விரும்பினால் தன்னுடைய துறையை மாற்றிக்கொள்ளலாம். அதாவது பொறியியலில் இளங்கலையும் முதுகலையும் பயின்ற ஒருவர் தத்துவத்தை தேர்ந்தெடுத்து படிக்க முடியும். பொறியியல் இளங்கலை பயின்ற ஒருவர் வேதியியலுக்கு செல்ல முடியும். சில அடிப்படை தேர்வுகளை எழுதினால் போதும். இந்த வாய்ப்பை எதற்கு வைத்திருக்கிறார்கள் என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த அகத்தை தேடி செல்லும் போது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல்தான் தான் யார் என்று கண்டுபிடிப்பான். அவன் பதினாறு பதினெட்டு வயதுல ஒரு அறிவுத்துறையை தேர்ந்தெடுக்கிறான். இருபத்தைந்து வயதுல தான் ஒரு கெமிஸ்ட் அல்ல, தான் ஒரு பயாலஜிஸ்ட் அல்லன்னு கண்டுபிடிக்கிறான். ஆனா அவனால அதை மாத்திக்க முடியாதுன்னா அது சிறை தானே. இந்தியாவில் அப்படி முறை தான் இருக்கு. இந்தியாவில் பிளஸ் டூல ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி முடிவெடுக்கணும். அந்த வயதுல எதுவுமே தெரியாது. அப்பா அம்மா சொன்னதை பேச்சு கேட்டு முடிவெடுப்பாங்க. பிறகு எப்போதும் வாழ்நாள் கடைசி வரைக்கும், சாகுற வரைக்கும் அதை மாத்திக்க முடியாது. ஆனா அமெரிக்காவில் அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. ஏன்னா அது விரும்பி கற்க வேண்டும் என்று நிர்பந்திக்க ஒரு தேசம். அங்கே கல்வி இருக்கிறது, இங்கே இருக்கிறது வெறும் பயிற்சி தான். விஷயத்துக்கு வரேன். இந்த தடமாற்றம் என்பது வாழ்க்கையிலே மிக அடிப்படையான ஒரு விஷயங்களில் ஒன்று. நண்பர்களே, மிக பெரும்பாலான மேதைகள் பல்வேறு தடங்களிலே முட்டி மோதி தன்னை கண்டுபிடித்தவர்கள் தான். அந்த கண்டுபிடிக்கிறது தான் உண்மையிலே கிரியேட்டிவ் ப்ராசஸ் என்பது. ஒரு உதாரணம் சொல்றேன். சி என் ஸ்ரீகண்டன் நாயர் என்ற பேர்ல எழுதிய ஒரு முக்கியமான மலையாள எழுத்தாளர் உண்டு. கொல்லத்தை சேர்ந்தவர். ஏறத்தாழ அறுநூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதினார். நாற்பத்தி எட்டு ஐம்பது வயது வரைக்கும் தொடர்ச்சியாக சிறுகதை எழுதி சிறுகதை எழுத்தாளராக அறியப்பட்டார். ஒரு நடுவாந்திர சிறுகதை ஆசிரியர். அவர் ஒரு சிறுகதை கூட இன்று வரலாற்றில் இல்லை.
புகழ்பெற்றிருந்தார், ஆனால் பெருசாக எதையும் எழுதல அவர். ஆனா வயசான காலத்துல கிட்டத்தட்ட பல்வேறு பிரச்சனைகள் அவருக்கு வருகிறது. அவர் குடும்ப வாழ்க்கையில நிறைய சிக்கல்கள், குடிப்பழக்கம் இருந்தது. குறைந்த காலம் வந்து மிக தீவிரமாக இந்த ஐயப்ப சேவா சங்கத்திலே ஈடுபட்டிருந்தார், பக்தனாக வெறி கொண்டிருந்தார். இப்படி என்னென்னமோ செஞ்சு பார்த்தார். சிறுதை ஆசிரியர், ஐயப்ப சேவா சங்கம் செயல்பாட்டாளர், இப்படி. அப்போ ஒரு நாடகம் எழுதினார். அது காஞ்சன சீதா என்கிற நாடகம். ராமாயணத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஒரு சுதந்திர மறு ஆக்க நாடகம். அந்த நாடகம் எழுதிய உடனே அவருக்கு தெரியுது, அவர் ஒரு நாடக ஆசிரியர். அந்த வடிவத்துக்கு அப்பதான் அவர் வந்து சேர்றார். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் நாடகத்துக்குள்ள ஈடுபட்டதில்லை, நாடகம் நடிச்சதில்லை, பார்த்ததில்லை, கேட்டதில்லை. ஏதோ ஒரு காரணத்தினால அவர் எழுத ஆரம்பிக்கும் போது நாடக வடிவத்தை தேர்ந்தெடுக்கிறார். ஆனா மிக சரியா வந்தது மலையாளத்தில் எக்காலத்துக்கும் பெரிய ஒரு கிளாசிக் நாடகம். ஜி அரவிந்தன் அதை இன்னொரு சுதந்திர மறு ஆக்கமாக சினிமாவாக எடுத்திருக்கிறார், காஞ்சன சீதா. ராமன் சீதையை காட்டுக்கு அனுப்பியதும் சீதையின் மறைவும், சீதை மறைந்த பிறகு ஒரு பொன்னாலான சீதையை ராமனுக்கு அசை அயோத்திக்கு திருப்பி அனுப்பி கொடுக்கிறார். அது அந்த கதை. அதன் பிறகு அவர் ராமாயணத்தை அடியொற்றி மேல ரெண்டு நாடகம் எழுதுகிறார். சாகேதம் என்ற நாடகம் தசரதனுடைய கடைசி நாட்களை பற்றியது. லங்காலட்சுமி என்ற நாடகம் ராவணனுடைய கடைசி நாட்களை பற்றியது. இந்த மூன்று நாடகங்களும் நாடக திரயம் என்று அங்கே சொல்லப்படுகின்றன. மலையாளத்தில் நவீன நாடகத்தில் மிகச்சிறந்த மூன்று நாடகம் என்றால் இந்த மூன்று தான். வரலாற்றில் மிக அழியாத இடம் அவருக்கு உண்டு. இந்தியாவில் பல மொழிகள் இந்த நாடகங்கள் மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளன. உலக அளவிலே மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளன. உலக அளவிலே நடித்திருக்கிறார்கள். இன்றும் வரலாற்றில் ஒளி குன்றாத ஒரு முகமாக சி என் ஸ்ரீகண்டன் நாயர் நீடிக்கிறார். ஆனா அது அவர் மிக கடைசியாக தான் கண்டடைந்தார். அதிலே லங்காலட்சுமி என்பது இந்தியாவில் எழுதப்பட்ட மிகச்சிறந்த நவீன நாடகம் என்று நான் சொல்லுவேன். ராவணனுடைய படிப்படியான வீழ்ச்சி தான் அந்த நாடகம். லங்கா லட்சுமி, இலங்கையின் லட்சுமி என்று அவன் சீதையை நினைக்கிறான், அது மண்டோதரி தான் என்று கண்டடையக்கூடிய ஒரு மாற்றம் அதில் நடக்குது.
அற்புதமான ஒரு நாடகம். கேரளத்தில் இருக்கக்கூடிய எந்த நடிகனானாலும் லங்காலட்சுமியில் ராவணனுடைய வேடத்தை ஏற்று மேடையிலே நடித்தால் தான் அவன் ஒரு மகத்தான நடிகன் என்று ஏற்றுக்கொள்ளப்படுவான். நண்பர்களே, தமிழில் அப்படி ஒருவரை சொல்வேன். அவர் இளமையிலேயே வசதியான குடும்பத்தை சார்ந்தவர். கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்குள்ள நுழைகிறார், சிறை செல்கிறார், பல்வேறு போராட்டங்களில் ஈடுபடுகிறார். அதன் பிறகு அப்படியே இசையில ஈடுபாடு வருகிறது. இசை கேட்டு அலைகிறார். ஒரு இசைக்கலைஞன் ஆகிவிட வேண்டும் என்ற கனவோடு இருக்கிறார். அதன் பிறகு அந்த நாட்டம் கொஞ்சம் நழுவி பழைய இலக்கியங்கள் நோக்கி செல்கிறது. டி கே சிதம்பரநாதன் முதலியாருடைய அவைக்கு செல்கிறார். அங்கே கம்பராமாயண நாட்டம் ஏற்படுகிறது. அந்த அறிஞர்களோடு பழக்கம் உருவாகிறது. அதிலேயே பல ஆண்டுகள் செல்கின்றன. அதன் பிறகு அங்கு வந்திருந்த சில இளைஞர்களோடு பழகுகிறார். ஆ நல்ல சிவம், சுந்தர ராமசாமி, ஜி நாகராஜன் போன்றவர்களுக்கு பழக்கம் ஏற்படுகிறது. தன்னுடைய நாற்பத்தி இரண்டாவது வயதுல ஒரு சிறுகதை எழுதுகிறார். கதவு என்ற அந்த சிறுகதை மொத்த தமிழ் இலக்கியத்தாலும் கவனிக்கப்படுகிறது. சுந்தர ராமசாமி ஒரு தந்தி அடிக்கிறார், இது ஒரு நல்ல கதை. கி ராஜநாராயணனை சொல்கிறேன். அதன் பிறகு அவர் நூறு ஆண்டு வாழ்ந்தார். தமிழ் இலக்கியத்தின் தலைமகன்களில் ஒருவரானார். ஆனால் நாற்பது வயதாகிவிட்டது அதை கண்டடைவதற்கு. ஆகவே கண்டடைவதற்கு தாமதமாவதொன்றும் அரிய விஷயம் அல்ல, மிக சாதாரணமாக நிகழக்கூடிய ஒன்று. எனக்கு அது தாமதமாகவில்லை. ஏனென்றால் எனது அம்மா நான் யார் என்று எனக்கு சின்ன வயதிலே சொன்னார். உரிய ஆசிரியர்களை நான் கண்டடைந்தேன். என்னுடைய உலகியல் வாழ்க்கையை பொருட்படுத்தாமல் அலைந்து திரிந்து என்னோட ஆசிரியர்களை கண்டடைந்தேன், என் துறையை கண்டடைந்தேன். அதை தவிர வேறென்றும் தவம் செய்யாமல் அதிலேயே நாற்பது ஆண்டுகள் வாழ எனக்கு வாய்த்தது. ஆனாலும் எனக்கு தடுமாற்றங்கள் இருந்தன. நான் கல்லூரி காலத்திலே நிறைய எழுதி கொண்டிருந்தேன். குமுதம், விகடன் எல்லா பத்திலும் எழுதியிருக்கேன். பிறகு என்னுடைய நண்பனுடைய தற்கொலை, அதை ஒட்டிய மனச்சோர்வு, ஆகவே ஆன்மீகமாக படிக்க ஆரம்பித்து தத்துவார்த்தமாக சிந்திக்க ஆரம்பித்து என்னை ஒரு ஆன்மீகவாதியாக கற்பனை செய்து கொண்டு ஊட விட்டு வெளியே சென்று துறவியாகி அலைந்து பிச்சை எடுத்து ஒரு யோக சாதகனோ அல்லது ஒரு ஞான மார்க்கத்தை செல்பவனோ ஆகிவிட வேண்டும் என்ற கனவோடு சில ஆண்டுகளை கழித்திருக்கிறேன். ஒரு கட்டத்தில் என்னிடம் என் ஆசிரியர் சொன்னால், நீங்கள் எழுத்தாளன் மட்டும்தான், எழுத்தாளனுடைய ஞான தேடல் ஒன்று உண்டு, எழுத்து என்பது ஒரு யோகம், அதுதான் உனக்கு.
நான் பிறகு அதிலே நிலை கொண்டேன். எல்லாருக்கும் அந்த அலை மோதல் இருக்கு. அப்போ நீங்க ஒரு கல்வி அடைந்திருக்கிறீர்கள். அந்த கல்வி ஒரு வேலையை தேடித் தருகிறது. அந்த வேலை உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை உருவாக்கி தருகிறது. ஆனா ஒரு நிறைவின்மை உணர்ந்து கொண்டே இருக்கிறீர்கள். அந்த நிறைவின்மையை நிறக்க நிரப்பிக் கொள்ளும் பொருட்டு ஏதோ ஒரு துறையை தேடுகிறீர்கள். அது எது என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. தமிழ்நாட்டிலே பெரும்பாலானவர்கள் அதிகம் அந்த சமயத்தில் திரைப்படம் பார்ப்பார்கள். ஏன்னா எளிதாக கிடைக்கக்கூடிய பொழுதுபோக்கு அதுதானே. ஆகவே தாங்களும் ஒரு திரைப்பட கலைஞர் என்று கற்பனை செய்து கொள்வார்கள். என்றோ ஒரு நாள் திரைப்படத்துக்கு போய் ஒரு மணிரத்னம் ஆகிவிடப் போகிறேன் என்று எண்ணிக்கொள்வார்கள். அந்த கற்பனையோடு தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில் ஏதோ சினிமாவை பற்றி எழுதி கொண்டே இருப்பார்கள். தமிழ் சினிமாவை பற்றி இவ்வளவு தூரம் வலைத்தளங்களில் எழுதி தள்ளப்படுகிறது. ஒவ்வொரு படத்தை பற்றியும் பேசி பேசி தள்ளுகிறார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் இதுதான். ஏன்னா அவங்க எல்லாருமே எதிர்காலத்துல சினிமாவுக்குள்ள போயிடுங்கிற கனவு கொண்டவர்கள், வேற எதுவும் தெரியாதவர்கள். ஏதோ ஒன்று செய்யணும், ஆனா வேற எந்த துறையும் தெரியாது. ஆக செய்ய சாத்தியமான துறை என்பது இதுதான் என்ற முடிவுக்கு வருகிறார். நண்பர்களே, நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற திறமையை எப்படி அடையாளம் கண்டுகொள்ள முடியும்? நீங்க எதிலோ ஒன்றிலே அடிப்படை தொடக்கத்தை நிகழ்த்தியிருந்தால் தானே அது நீங்களா இல்லையா என்று தெரியும். என் நண்பர் ராஜன் சோமசுந்தரம் அடிக்கடி சொல்வார், அவரிடம் வயலின் கற்றுக்கொள்ள வருவார்கள், வயலின் ஆர்வத்துடன் வருவார். அவர் அவர்களுக்கு ஒரு நிபந்தனை விதிப்பார். வயலினிலிருந்து ஒரு சத்தமும் வரவில்லை என்றால் கூட நூறு மணி நேரம் நூறு மணி நேரம் கண்டிப்பாக அதை வாசிப்பேன் என்று நீங்கள் எனக்கு உறுதி கொடுத்தால் உங்களை மாணவனாக சேர்த்துக் கொள்கிறேன். வயலின் வேண்டாம் என்று முடிவெடுப்பதற்கு நூறு மணி நேரம் வாசிக்க வேண்டும். இது எல்லா துறைக்கும் பொருந்தும். ஒரு துறையில நீங்க போய் அவ்வளவு ஈஸியா அதனுடைய சாரத்தை அடைய முடியாது. உள்ள போன உடனே ஒரு எதிர்ப்பு, ஒரு வெளியே தள்ளெல்லாம் பெரும்பாலான கலைகள் உங்களுக்கு அளிக்கும். எந்த ஒரு கலைக்குள்ள நுழைவது அவ்வளவு எளிய விஷயம் இல்லை. ஒரு கலை நமக்கு ரெண்டு வகையான எதிர்வினையை கொடுக்குது. நீ கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று, தொலைவில் இருக்கும்போது அது நம்மளை கவர்ந்து இழுக்கிறது, பிவிச்சிங் என்று சொல்லலாம். அதாவது மந்திர சக்தியால் நம்மளை ஈர்க்குது. அப்புறம் கலைக்கு ஒரு இயல்பு உண்டு. ஒரு கலையை பார்த்தா அது எல்லாரும் செய்யலாம்னு தோணும், அது ஈஸின்னு தோணும்.
கொஞ்சம் முயற்சி பண்ணலாமே அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். ஒரு கட்டுரையில தேவதேவன் சொல்லுவார், கவிதையின் மிகச்சிறந்த இயல்பு அதை எல்லாரும் செய்யலான்னு தோண வைக்கிறது. நீ ஒரு கவிதை எழுதி சின்ன குழந்தைகள்ட்ட கொடுத்தா இம்மீடியட்டா குழந்தை ஒரு கவிதை மாதிரி ஒன்று எழுதி நமக்கு கொடுக்கும். இது கலையுடைய இயல்பு. அப்புறம் நம்ம பக்கத்துல போய் உள்ள நுழைய போகும்போது பிடிச்சு வெளியே தள்ளும், அதுவும் ஒரு கலையுடைய இயல்பு. ஏன்னா உள்ள போகும்போது என்ன தெரியுது? கலை என்பது அடிப்படையில கிராஃப்ட், தொழில்நுட்பம், பயின்று தேர வேண்டிய தொழில்நுட்பம் ஒன்று கலையில இருக்கு. அந்த தொழில்நுட்பத்தின் உச்சி புள்ளியிலிருந்து ஒரு பரத்தலை தான் கலை நிகழ்த்துது. ஆனால் தொழில்நுட்பத்தை நீங்க சரியா பயிலலைன்னா கலைக்குள்ள நுழைய முடியாது. இதை நாம நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். ஒரு பேரார்வத்தோட கலைக்குள்ள வருவாங்க, அந்த தொழில்நுட்பத்தை பார்த்தோன்னா பயந்துருவாங்க. இந்த தொழில்நுட்பத்தை பயில்வதற்கு அவ்வளோ காலம் ஆகும் உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அர்ப்பணிப்பு மேலே கொடுக்க முடியுமா, ஐயோ இவ்வளோ கஷ்டமா இருக்கு, சலிப்பூட்டுது. ஏன்னா எந்த பயிற்சியும் சலிப்பூட்டுறதானே, திருப்பி திருப்பி செய்யறதானே பயிற்சி. அப்புறம் நம்முடைய லிமிட்டேஷன்ஸ் நமக்கு தெரிய வரும், நம்மால் இது பண்ண முடியாதுன்னு தெரிய வரும். அந்த லிமிட்டேஷன்ஸை எவன் உடைச்சு தாண்டுறானோ அவன் தான் நிபுணனாக முடியும். அந்த லிமிட்டேஷன்ஸ், அந்த எல்லைகள், நம்முடைய குறைவுகள் நமக்கு தெரிய வர்றது நமக்கு சோர்வு ஊட்டக்கூடிய ஒரு விஷயம், சலிப்பூட்டக்கூடிய ஒரு விஷயம். நம்மாலெல்லாம் இது முடியாதுங்க, நமக்கெல்லாம் ஆகுறது இல்லைங்க அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லிமிட்டேஷன் இருக்கு. இந்த லிமிட்டேஷன்ஸ் ரொம்ப முக்கியங்க. ஒருவருக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு இல்லையா, அந்த லிமிட்டேஷனை அவர் தாண்டறதுக்கு யாரும் ஹெல்ப் பண்ண முடியாது. அவரே ஒரு வழியை கண்டுபிடிப்பார். அந்த வழி வழியாகத்தான் அவர் தன்னுடைய ஸ்டைலை உருவாக்குறார். அதுதான் அவர். நான் எழுத வந்தபோது எனக்கு உரையாடல் எழுதுவதில் பெரிய சிக்கல் இல்லை, ஆனால் உரையாடல் எழுதுவதில் பெரிய சிக்கல். ஏன்னா நான் வீட்டில் மலையாளம் பேசக்கூடியவன், ஏன் வெளியே பேசக்கூடிய தமிழ் என்பது ரொம்ப ஒரு ஒரு வட்டார வழக்கு. அதை எழுதினா யாருக்குமே புரியாது. அதை அப்படியே எழுதி வைக்கக்கூடிய சில எழுத்தாளர்கள் இங்கே ஏரியாவில் உண்டு. அவங்க எழுதுறதை யாராலையும் படித்து புரிஞ்சுக்க முடியாது. அதில் ஃபன்னும் இருக்காது, ரொம்ப ஒரு மாதிரி கொச்சையாக இருக்கும். அப்போ எப்படி எழுதுறது? ஆரம்ப கட்டத்தில் ஒரு குமுத விகடனில் வரக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்டு உரைநடை எழுதிப்பார், அந்த உரையாடலை எழுதிப்பார். அப்போ அது உயிரற்று இருந்தது. என்னோட மண்ணுக்கான உரையாடல் அல்ல. அச்சு வடிவில உரையாடல் எழுதி பார்த்தேன். அது நாடகத்தனமா இருந்தது. அது மனிதர்களை காட்டலை, மனித முகம் காட்டல. ஒரு கொத்தனார்னு சொல்லிட்டு அச்சு மொழியில் உரையாடினா கொத்தனார் மாதிரி தெரிய மாட்டார்.
இந்த பிரச்சனை எனக்கு இருந்தபோது நான் உரையாடல் இல்லாத கதைகளை எழுதிட்டு இருந்தேன். அப்ப சுந்தரராம கிட்ட சொன்னார், உங்க பிரச்சனையை நீங்க கண்டுபிடிக்கணும், அந்த பிரச்சனை நீங்க தாண்டணும், தாண்டும் போது தான் நீங்க ஜெயமோகன் ஆவீங்க. அப்ப நான் அவருக்கு எழுதினேன், அந்த வாசல்ல நான் முட்டுறேன் சார், கையால முட்ட மாட்டேன், மண்டையால முட்டுவேன். ஒண்ணு கதை திறக்கும், இல்லை மண்டை உடையும், உயிரோடு திரும்பி போக மாட்டேன். அப்படி நான் ஒரு வெறி கொண்டு சில ஆண்டுகள் முயன்றேன். எனக்குன்னு ஒரு மொழியை உருவாக்கிக்கிட்டேன். என்னுடைய கதாபாத்திரங்கள் பேசக்கூடிய தமிழ் இந்த பகுதியில் யாரும் பேசுறது இல்லை. உங்களுக்கு அப்படி தோணும், ஆனா அது இல்லை. அது ஒரு தனி தமிழ், ஒரு ஒரு உரைநடையில ஒரு சாதனை அது. அதை நான் உருவாக்கிக்கிட்டேன். அப்படித்தான் கி ராஜநாராயணன் உருவாக்கிக்கிட்டார். அப்படிதான் எல்லா எழுத்தாளரும் உருவாக்கிக்குவாங்க. இதுதான் கலைக்குள்ள போறதுக்கான வழி. அந்த அந்த பயிற்சியை அடைவதற்கு நீங்க ஒரு பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது. அதற்கு முதல்ல நீங்க வெவ்வேறு கதை களங்களை, வெவ்வேறு கலை களங்களை, வெவ்வேறு சிந்தனை களங்களை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. நீங்க அது எப்படி கண்டுபிடிப்பீங்க? நீங்க முயற்சி பண்ணாத வரைக்கும் அது அங்க இல்லை தானே. நீங்க முயற்சி பண்ணணும் இல்லையா? அந்த முயற்சியை பண்ணணுங்கிறது தான் நாங்க நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகளுடைய நோக்கம். அதாவது நாங்க Unified Wisdom என்ற பேரில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பயிற்சிகள்ல ஒரு மூன்று நாள் அந்த பயிற்சி நடத்துறோம். ஆசிரியர் கூட அமர வைக்கிறோம், கலைகளை பயிற்றுவிக்கிறோம். அந்த கலைகள்ல ஒருவனுக்கு உண்மையான ஆர்வம் இருந்தா, ஏதாவது ஒரு பொறி உள்ள இருந்தால், ஒரு ஒரு சின்ன விதை உள்ள கிடந்தா இந்த தண்ணீர் அதுல முளைக்க வச்சிடும். அப்பதான் அவன் தன்னை கண்டடைகிறான். அப்படி வெவ்வேறு பயிற்சிகளுக்குள்ள நீங்க போயிட்டே இருங்க. ஓவியத்துக்கு போங்க, தெரியுது ஓவியம் என்னதில்லை. இசைக்குள்ள போங்க, இசை என்னதுலன்னு தெரியுது. தமிழ் ஆய்வுக்குள்ள போங்க, சிற்ப ஆய்வுக்குள்ள போங்க, ஏதோ ஒரு இடத்துல உங்களது கண்டடைய முடியும். ஆனா நீங்க அதை சோதனை செய்யாத வரைக்கும் அது திறக்கவே திறக்காது. வெளியே இருந்து கொண்டு இதுவா இதுவான்னு கேட்டுக்கொண்டிருக்கிற அர்த்தமே கிடையாது. அப்போ பலர் இன்றைக்கு ஆன்லைன் வகுப்புகளை முயற்சி செய்கிறார்கள். ஆன்லைன் வகுப்புகளை முயற்சி பண்ணலாமா என்று கேட்டால், ஒரு குறிப்பிட்ட துறையை சில தேர்ந்தெடுத்து அதுல அடிப்படை பயிற்சி அடைந்து தொடர் பயிற்சியில் இருக்கக்கூடியவங்க இடைவெளிகள்ல அதுக்குள்ள போறதுல பயனுண்டு தான் நினைக்கிறேன். ஆனா அது வழி அதை அறிமுகம் பண்ணிக்க முடியாது. ஏன்னா அங்க இருக்கிற ஒரு ஆசிரியர் இல்ல, ஒரு பிம்பம். நீங்க தனி மனிதர் ஒருவர் தேவை. ஒரு கலைஞன் அந்த கலையை ஆகி நிற்கக்கூடிய ஒரு அறிஞன் அந்த அறிவை ஆகி நிற்கக்கூடிய அவன் உடலே அந்த அறிவு தான். அப்படி ஒரு அறிஞனை பார்க்கும்போது தான் நீங்க அதுக்குள்ள போறீங்க. அப்படி ஒரு அறிஞன் கூட பழகாத வரைக்கும் நீங்க அதுக்குள்ள நுழையவே இல்லை.
நீங்க என்ன ஆகணுமோ அதுவாகி நிற்கக்கூடிய ஒருவர் நீங்க பாக்குறீங்க இல்லையா, அதுதான் தொடக்கம். ஆகவேதான் ஆசிரியர் முக்கியம்னு சொல்றேன். ஆசிரியர் கூட அமரணும்னு சொல்றேன். அந்த ஆசிரியர் ஆயிரம் வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது அவரோட இருக்கிறது அர்த்தம் இல்லை. அவர் ஆசிரியராக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு இடம் வேணும். அதுக்கு அந்த இடத்துல நீங்க போகணும். நீங்க அங்கு மாணவராக மட்டுமே இருக்கணும். அதுக்கு தான் ஒரு இடம் வேணும்னு நினைக்கிறோம். ஆகவேதான் பயிற்சி வகுப்புகளை நாங்க ஒருங்கிணைக்கிறோம். ஆன்லைன் வகுப்புகள் நிறைய நடக்கின்றன. அதுல ஒரு ஆர்வத்தோடு உள்ள போவாங்க. ஆனா அது சரியான கல்வி இல்லை இல்லையா, ஆகவே இவங்களால் உள்ள போக முடியாது. அப்புறம் வெளியே வந்துடுவாங்க. அது ஒரு பெரிய வீணடிப்பு. ஆனா ஒருத்தர் சிற்பக்கலை கையில் பயில ஒருத்தருக்குள்ள போறார், ஒரு ரெண்டு கிளாஸ் அட்டன் பண்றா, இன்ட்ரெஸ்ட் இல்லை விட்டுட்டார். சிற்பக்கலை நமக்கு இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க அப்படின்னார். உண்மையில சரியான ஒரு வகுப்புக்கு போயிருந்தாருன்னா அவருக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும். அப்ப அந்த வாய்ப்பை அவர் தவற விடுறார், அந்த வாசலை அடைச்சிடுறாரு இல்லையா, அது செய்யக்கூடாது. முறையான வகுப்புகள் வழியாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த வகையான ஒரு வகுப்புகளை நாம் அடையணுங்கிறது தான் Unified Wisdom நாங்கள் நடத்தக்கூடிய அமைப்பு முன்னெடுக்கும் இந்த திட்டங்களின் நோக்கமாக இருக்கிறது. உங்கள் அனைவரையும் அதற்கு வரவேற்கிறேன். நன்றி.